ஒரு சீன நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய சில ஊழியர்களுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு கொடுமை காரணமாக அந்த ஊழியர்களுக்கு அது பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. பெரிய அளவில் பெயர் தெரியாத அந்த சீன நிறுவனத்தின் செயல்பாடுகள் உலக அளவில் இருக்கக்கூடிய மக்களையும் கோபப்படுத்தி இருக்கு. அந்த அளவிற்கு மிக மோசமா நடந்திருக்காங்க. சீனாவோட முக்கியமான சியான் பகுதியை சேர்ந்த ஒரு விளம்பர நிறுவனம் சாங்ஷி என்ற முக்கிய நகரத்தை தலைமையிடமாக கொண்டு பணியாற்றி வருது. இந்த நிறுவனம் தன்னிடம் பணிபுரியக்கூடிய ஒரு சில ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். அதே நேரத்துல புதிய வர்த்தகத்தையும் பெறணும். இதுக்காக இந்த ரெண்டையும் ஒரு சேர செய்து முடிக்க இந்த நிறுவனம் ஒரு தந்திரமான முறையை கையாண்டிருக்கு. இந்த விளம்பர நிறுவனத்துடைய தலைவர் சாங்ஷி என்ற முக்கிய நகரத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை மலை கிராமங்களுக்கு இடமாற்றியுள்ளார். பரபரப்பான நகரத்திலிருந்து தொலைதூர மலைப்பகுதிகளுக்கு ஊழியர்களை தனித்தனியா அனுப்பி வைத்தார். வேறு வழி இல்லாம நிறுவனத்துடைய கட்டளையை ஏற்று சென்ற ஊழியர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. இப்படி இடமாற்றம் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட எழுபது சதவிகித பணியாளர்கள் அடுத்த நான்கு நாட்கள்ல ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஊழியர்களை பணியிடை நீக்கம் செய்வதை தவிர்ப்பதற்காகவே இந்த இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டதா ஊழியர்கள் சொல்றாங்க. மலைப்பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட ஒரு சில நாட்களிலேயே நிறுவனம் மீண்டும் நகர அலுவலகத்துல புதிய ஊழியர்களை பணியமர்த்த தொடங்கியிருக்கு. இதை அந்த நிறுவனத்துடைய முன்னாள் ஊழியர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். அவர் பணிபுரிந்த சியான் நகரத்தை தளமாக கொண்ட விளம்பர நிறுவனம் குங்லிங் மலைகளில் மிகவும் தொலைதூர இடத்திற்கு மாற்றப்பட்டதாகவும் புதிய இடத்தில் ஊழியர்கள் அலுவலகத்திற்கு சென்று சேர இரண்டு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும். அவங்க ஒரு நாளைக்கு அலுவலகத்திற்கு சென்று வர நான்கு மணி நேரம் பயணத்திலேயே கழிக்க வேண்டும். அதைவிட இன்னும் மோசமான விஷயம் என்னவென்றால் இந்த இடங்கள்ல பொது போக்குவரத்து வசதிகள் கூட கிடையாது. கேபிள் செல்ல வேண்டுமானால் ஐம்பதிலிருந்து அறுபது யுவான் செலவு செய்ய வேண்டியுள்ளது. இதுபோல இங்க தங்குவதற்கு கூட சரியான வசதிகள் இல்லாத காரணத்தால இடமாற்றம் செய்யப்பட்ட எழுபது சதவிகித ஊழியர்கள் ராஜினாமா செய்தாங்க. நிறுவனத்தின் திட்டமே ஊழியர்களை பணி நீக்கம் செய்தா சிவியரன்ஸ் பே செலுத்த வேண்டும். ஆனா அவங்களாகவே ராஜினாமா செய்தா நிறுவனத்திற்கு கஷ்டமில்லை, எந்தவித பிரச்சனையும் இல்லை. இதை திட்டமிட்டுதான் இந்த நிறுவனம் சுமார் இருபது ஊழியர்களை கிங்லிங் மலைப்பகுதிக்கு இடமாற்றியிருக்கு. இதுல தாக்கு பிடிக்க முடியாம பதினேழு பேர் ராஜினாமா செய்திருக்காங்க. ஒரு நிறுவனம் தன்னுடைய ஊழியர்களுக்கு செய்த இந்த கொடுமையான விஷயம் இப்போ மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருது.